நம்ம சமூகத்திலேயே பொன் குழந்தை வெளில போகுது அப்படின்னா ஒரு பயம் இருக்க தான் இருக்கு. ஆனா இதே ஒரு ஆண் குழந்தை போகிறான், எங்கேயோ விளையாட போறான், இல்ல தனியா எங்கேயோ போறான் அப்படிங்கும்போது ஒரு தைரியம் கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கு. இதை ஸ்டீரியோ டைப்னு சொல்றதா இல்ல காலத்தின் கட்டாயம்னு சொல்றதா, அதை நம்ம வந்து இங்க முடிவு பண்ண முடியாது. இன்னைக்கே இந்த நிலைமை அப்படின்னா முப்பது வருஷம் முன்னாடி அது இன்னுமே ஜாஸ்தி இருந்தது. ஆனா என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நைட்ல தனியா வரும்போது பஸ்ஸு கிடைக்காம போறது, இல்ல ஆட்டோ கிடைக்காம போறது, இல்ல மழையில மாட்டிக்கிறது, இல்ல யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆண்பால் பெண்பால் ரெண்டுக்குமே பொருந்துற ஒரு விஷயம் இல்லையா? சரி, எதுக்கு இவ்வளோ பில்டப்னு கேட்குறீங்களா? இந்த கதையை கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வெங்கட். எனக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. நான் ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கேன். இந்த கதை இது நடந்து ஒரு சுமார் முப்பது வருஷம் இருக்கும். நான் அப்போ வந்து செவன்த் எயித் ஸ்டாண்டர்டில் படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாட்டெல்லாம் வந்து பயங்கர ஆர்வம். அப்பா கிட்ட சண்டை போட்டு கிரிக்கெட் கோச்சிங் சேர்ந்துருந்தேன். கிரிக்கெட் கிரவுண்ட்ஸ் வந்து வீட்டிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. வாரத்தில் மூணு நாள் வெயிட்டு சுமையெல்லாம் பார்க்காம ஒரு பெரிய கிரிக்கெட் கிட்ட தூக்கிட்டு பொடி நடையாக நடந்துட்டோம். ஒரு லெதர் கிரிக்கெட் பாலில் அடித்து அடி வாங்கி ஓடுறதுல அவ்வளோ சந்தோஷம். இப்போல்லாம் யோசித்து பார்த்தா அது நானா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ஸோ ஒரு நாள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பாட்டியும் அம்மாவும் இன்றைக்கி ஏதோ இதெல்லாம் எல்லாம் மூடிட்டு வர மாதிரி இருக்குடா, இன்றைக்கி போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆனால் நமக்கு என்ன மழையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு கிளம்பியாச்சு. வானம் அப்படியே இருட்ட இருட்ட விளையாடி முடிச்சுட்டு ஃபுல் டயர்டாக திரும்புகிற வழியில் ஒரு கொஞ்சம் தூரம் வந்த உடனே பயங்கர இடி மின்னலோட ஒரு பெரும் மழை ஆரம்பிச்சது. நான் வரும் பாதை வந்து ஒரு மெயின் ரோடு. அந்த காலகட்டத்தில் இன்னும் ஒரு ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருந்த ரோடு அந்த ஏரியா. அங்கங்கே ரெண்டு மூணு மரங்களை தவிர தலையை காப்பாற்றிக்கன்னு ஒன்றும் பெருசாக கிடையாது. சின்ன பையன் வேறு இல்லை, ஸோ இன்னொருத்தரோட வீட்டு கேட்டை திறந்து உள்ளே ஒதுங்கிறதுக்கெலாம் தோணலை. இன்னொரு பயம் என்னென்னா, லேட்டு வேறு ஆகிட்டு இருந்தது, இருட்டை வேறு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வீட்டுக்கு போனால் போகிறோம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு திகில் தைரியம். கிட்ட வேறு சுமந்துட்டு மழை காற்றெல்லாம் எதிர்த்துண்டு மெதுவாக அப்படி நடந்து வந்துட்டே இருந்தேன். அப்போ பக்கத்தில் ஒரு ஹார்ன் சத்தம், ரெண்டு மூணு வாட்டி வேகமாக ஹார்ன் அடிச்சு. திரும்பி பார்த்தா ஒரு ப்ளூ கலரில் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி அப்படி வந்து மெதுவாக வந்து நின்றுது. இந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் தெரியாதே அப்படின்னு யோசிக்கும்போது பின்னாடி திடீர்னு பேக் விண்டோ அப்படி கீழே இறங்கி ஒரு சின்ன பையனோட குரல், வாங்கண்ணா வாங்கண்ணா அப்படின்னு கத்தினான்.
சரி, உள்ளே ஒரு குட்டி பையன் இருக்கானே அப்படின்ற தைரியமாக, இல்லை மழையிலேருந்து தப்பிச்சா போகிறோம்டா சாமி அப்படின்ற மாதிரியான்னு தெரில. பட் கிட்ட உள்ளே தள்ளிட்டு நானும் உள்ளே குதிச்சது தான் காரில். உள்ள ஒரு அங்கிள் உட்காண்ட்ருந்தார் டிரைவர் சீட்டில். என்னப்பா இந்த வெதர்லேயும் கிரிக்கெட்லாம் ஆடுவீங்களா அப்படின்ற ஒரு நக்கலாக சிரிச்சுட்டே அப்படி கேட்டார். அது அவர் கேட்ட விதம் அண்டு அவ ரெண்டு பேரையும் பார்த்ததா என்னன்னு தெரில, ஒரு ஒரு காமிங் சென்ஸ் இருந்தது அண்டு ஒரு கம்ஃபர்ட்டும் இருந்தது. ஸோ நாங்கள் ஏதோ லேட் ஆகிடுச்சின்னு போயிட்டு இருந்தோம்ப்பா. அப்போ தான் இவன் ஒன்றை பார்த்தான், கிரிக்கெட் கிட்ட வேறு தூக்கின்னு போயிட்டு இருந்தியா, ஏற்றிட்டு போகலாம் ஏற்றிட்டு போகலான்னு ஒரே அடம் பிடிச்சிட்டான், ஏன் இந்த மழையெல்லாம் இப்படி நடந்து போயின்னு இருக்க அப்படின்னு கேட்டார். ஆட்டோ பஸ்ஸுக்கெல்லாம் காசு இல்லை அங்கிள், தினமும் நடந்து வருவேன், இன்றைக்கி ஏதோ மாட்டின்ட்டேன் அப்படின்னு சொன்னேன். வீட்டு விலாசம்லாம் கேட்டுண்டு ரெண்டு பேரும் சரி வீட்டு வரைக்கும் கொண்டு போய் விடலாம் அப்படின்னாரு. போகிற வழியில் இல்லை அங்கிள் நாங்கள் சிக்னலில் இறங்கிங்கிறேன் பரவாயில்ல பக்கத்தில் தான் அப்படின்னாக்கா, இல்லை இல்லை வேணாம்ப்பா போகலாம் வா அப்படின்னாரு. போகிற வழி ஃபுல்லாக அந்த பையன் வந்து என் கூட கிரிக்கெட் பற்றி இந்த கிட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் பற்றிலாம் பயங்கர பேச்சு, கேள்விக்கு மேலே கேள்வி. ஒரு ஜாலியாக அவள் அப்பாவும் கூடயே வந்து கிண்டல் அடிச்சுட்டே அப்படி பேசிகிட்டே வந்தார். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே அந்த மாதிரி ரொம்ப காமிங்காகவும் இருந்தது. இது எங்கேயோ மாட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்ற தவிப்பெல்லாம் அப்படியே கம்மியாகிட்டே வந்தது. வீட்டுக்கிட்ட வந்ததும் thank you uncle, நீங்கள் நிற்கலைன்னா எனக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆயிருக்குமோ தெரில அப்படின்ற மாதிரி thanks சொன்னேன். அவர் வந்து என்னை பார்த்தாரு, பையனை பார்த்துட்டு, இவன் இந்த மாதிரி மாட்டின்டா இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், நாங்கள் வீட்டில் எவ்வளோ பதறி போயிருப்போம், நாம் இப்படி ஹெல்ப் பண்ணால் தான் பிற்காலத்தில் நமக்கு யாராவது ஏதோ விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் அது அப்படின்னு ஒரு ஒரு ஜென்டில் ஸ்மைலோட சொன்னார். இன்னும் அந்த நாள் அந்த அந்த சுச்சுவேஷன்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இப்போ இப்போ கூட ஒரு ஒரு மழை சத்தம் கேட்டது அப்படின்னாக்கா I'm instantly transported to what happen அந்த அந்த டைமில். அது எப்படின்னா ஒரு ஒரு சின்ன பையனாக I am getting to know the world, humanity is not that difficult. ஒரு நம்பிக்கையோட உதவிக்கு ஒரு கை நீட்டுற அளவுக்கு தான் டைம் அண்ட் எஃபர்ட் அப்படின்னு நான் ஆழமாக அன்றைக்கி கற்றுண்ட நாள் அது.
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் அப்படிங்கிற பழமொழிக்கு உதாரணமா திகழ்ந்த அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. குறள் முப்பத்தி ஒன்பது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya and Srinithya.